வணக்கம், welcome to Anisch Info. அது மீண்டும் விமானங்கள் அஹ், விமான பயணங்களை மேற்கொண்டுள்ளனவா வாங்க பார்க்கலாம். மற்றும் சுவிட்சர்லாந்தில் அஹ், புது சட்டமாக, அதாவது நீங்கள் தெருக்களில், அதாவது அஹ், நீங்கள் எங்கேயாவது சில இடங்களில் தெருக்களில் நீங்கள் குப்பையை போடுவீர்களாக இருந்தால் உங்களுக்கான தண்டனை பணம் இப்போ தண்டனை பணம் இப்போது கூட்டியுள்ளார்கள். அந்த சட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கார்கள். விமானங்கள் மீண்டும் சேவை ஆரம்பித்துள்ளன. யாம் விமானங்கள் திரும்பி மீண்டும் ஓட வருகின்றன. அது என்ன சொன்னால், ஸ்ரீலங்காவில் நேற்று நேற்று முந்தைய தினம் வந்த விமானங்கள் இங்கே கட்டார் மட்டுமே வந்திருந்தன. மற்ற விமானங்கள் வராமல் நின்றிருந்தன. இந்த விமானங்களை மீண்டும் அவர்கள் புது டிக்கெட்டை ரீ ரீபுக்கிங் பண்ணி விமான சீட்டுகளை கொடுத்துருக்கார்கள். நேற்று இன்றைக்கு மீண்டும் அங்கிருந்து வரக்கூடிய இருக்குது. மற்றும் இங்கு சுவிட்சர்லாந்தில் நீங்கள் விமான சீட்டு பெற்றவர்கள் நம்மிடம் பெற்றிருந்தால் நம்மிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த கிழமை முடிவிலேயோ வார கிழமையிலே நீங்கள் ஊருக்கு போவராக இருப்பார் இருந்தால் அந்த விமான சீட்டு விமான அஹ், டிக்கெட்டுகள் இன்னும் ஆக்டிவில் இருக்கின்றதா, அந்த விமானத்தில் நாங்கள் செல்ல முடியுமா என்பதை நம்மிடம் கேட்டுக்கொள்ளலாம். இல்லை என்றால் உங்கள் அஹ், நீங்கள் அந்த அந்தந்த ஏர்லைன்ஸில் உள்ள வெப்சைட்டின் மூலமாக அந்த விமான சீட்டுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் சில வேளை வேறு நீங்கள் வேறு இடங்களில் அல்ல வேறு ஆன்லைனில் கூட நீங்கள் அந்த விமான சீட்டுகளை பெற்றிருந்தால் அந்த ஆன்லைன் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். என்றால் அவர்கள் அந்த ஆன்லைனுக்குள்ளே உங்களுடைய டிக்கெட் நம்பர் மூலமாக சகலதையும் ஆன்லைனிலேயே செய்திருக்காரு. ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் டிக்கெட்டுகளை ரீபுக்கும் பண்ணலாம். மற்றும் நீங்கள் போக முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த டிக்கெட்டுகளை ரீஃபண்டும் பண்ணலாம். அதாவது திருப்பி காசு இருக்கலாம். என்ன மாதிரி காசு இருக்கலாம்னா அது அந்தந்த ரூல்ஸ் ரூல்ஸின் படியே அந்த டிக்கெட் இருக்கும். சில வேளை நீங்கள் டிக்கெட்டை ரீஃபண்ட் பண்ணுறதா அதுக்கான கோஸ்டட் எவ்வளோன்னு இருக்குது. அந்த கோஸ்ட்டை பே பண்ணி தான் நீங்கள் ரீஃபண்ட் பண்ணணும். மற்றும் நீங்கள் வர்ற நேரத்தில் இந்த விமானங்கள் தடை செய்யப்பட்டிருந்தால் அந்த டிக்கெட்டை அவர்கள் அடித்து புதிய டிக்கெட்டுகளை அல்லது புதிய டேட்டில் நீங்கள் விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் அவர்கள் ஆன்லைன்லையும் போட்டிருக்காங்க. எந்த நேரம் நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே போய் உங்கள் விமான சீட்டு எல்லாம் சரியாக இருக்கும் என்று பார்த்துக்கொள்ளலாம். எம்மிடம் இடத்துல எம்மிடம் தொடர்பு கொண்டு விமான சீட்டு சரியாக இருக்கின்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சுவிட்சர்லாண்டிலே நீங்கள் குப்பைகளை ரோட்டிலே விடுவது, தவறுதலாக விடுவது அல்லது வேணுமென்றே நீங்கள் குப்பைகளை ரோட்டிலே விட்டு சென்றால் உங்களுக்கான அபராதம் நூறு ஃப்ராங்கில் இப்போ இப்போ நிலையில் நூறு ஃப்ராங்கு உள்ள இந்த அபராதம் வந்து, அதாவது ஃபெடரல் கவுன்சில் ஃபெடரல் கவுன்சில் வந்து இனி அந்த அபராதத்தை கூட்டியுள்ளது. அதாவது வந்து கிட்டத்தட்ட அப்படி ஏதாவது ஒரு நீங்கள் நீங்கள் எங்கேயாவது சிகரெட் அடிக்கட்டையோ அல்லது ஒரு சாண்ட்விச்சில் உள்ள பான் பேப்பரையோ நீங்கள் எங்கேயாவது விட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நூறு ஃப்ராங்க் அபராதம். அதை விட ரெண்டுக்கு மேற்பட்ட குப்பைகளை நீங்கள் போடக்கூடாத இடங்களில் நீங்கள் விட்டு சென்றால் உங்களுக்கு இருநூறு ஃப்ராங்க் வரை இந்த அபராதம் இப்பொழுது நடைமுறை இருக்கிறது. அதை வந்து ஃபெடரல் கவுன்சில் முன்மொழிந்திருக்கு என்னன்னு சொன்னால், இனி இனி வரும் நாட்களில் அது வந்து முந்நூறு பிராங்காக கூடிய அபராதமாக இங்கே வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் சில வேளையில் வந்து தெரிந்துமோ தெரியாமலோ எங்கேயோ பார்க் வழியவோ அல்லது சில இருக்கும் இடங்களிலே அதை விட்டு சென்றால் உங்களுக்கு முந்நூறு பிராங்க் வரை இந்த அபராதம் விதிக்கப்படும் பண்ணி இங்கே தெரிவிக்கப்படும். அது மட்டுமின்றி முப்பத்தஞ்சு மில்லி லிட்டர் போத்தல், ஒன்றரை லி ஒன்றரை லிட்டர் போத்தலை கூட நீங்கள் தவறுதலாக விட்டு சென்றாலோ அல்லது நீங்கள் வேணுமென்று விட்டு சென்றாலோ உங்களுக்கு முந்நூறு பிராங்க் வரை இந்த அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்லப்படுது. இந்த சட்டத்தை சகல மாநிலங்களுக்கும் முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் குப்பைகளை அல்லது நீங்கள் எங்கேயாவது இடத்துல இருந்து சாப்பிடும் பொழுதோ அல்லது சில தவறாக நீங்கள் புத்தகங்களை படித்து விட்டு அதிலே விட்டு செல்லாமல் உங்களுடைய போத்தலோ அல்லது பேப்பரில் நீங்கள் எடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அது மட்டுமின்றி சில நேரங்களில் வந்து சில பேர் தொடர்ந்து இந்த குப்பையில் கொண்டு கண்ட இடங்களை போடுவது, வேணுமென்று கண்டது, இது பலதொரு முறை அவர்கள் வந்து இந்த அபராதம் கட்டியிருந்தால் அந்த தொகையானது இருபதாயிரம் சுவிஸ் பிராங்க் வரை நீங்கள் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்று இங்கே குறிப்பிட்டிருக்கார். ஆகவே நீங்கள் குப்பைகளை ரோட்டிலே விட்டு செல்வது, ரோட்டிலே போடுவது, வேணுமென்று போடுவது, தவறுதலாக விட்டு செல்வது அவர்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல வேணும்னு சொன்னால், இல்லை என்றால் உங்கள் பணப்பையிலிருந்து நீங்கள் உங்கள் அபராத பணத்தை செலுத்த வேண்டிய ஒரு நிலை இங்கே ஏற்படும். ஆகவே மக்களே, இனிமேல் எதுவும் பாக்கு பாக்களியவோ அல்லது எங்கேயாவது சேர்ந்து கூடியிருந்த பொழுது ஏதாவது தனிப்பொருளோ அல்லது ஏதாவது நீங்கள் பாவித்து அதில் விட்டு செல்லாமல் அதை கொண்டு செல்வதற்கு முயலுங்கள். இல்லை என்றால் உங்கள் பணத்தை நீங்கள் இழக்க நேரிடும் என்றால்.